நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னன்னா, சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூருங்கிற ஊரில் வந்து அருள்மிகு ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் பூமாதேவி ஸ்ரீதேவியோடு அருள்பாலிக்கிறாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற தலம், வேண்டிய வரம் கிடைக்கும். திருக்கோஷ்டியூர்னு ஏன் பேர் வந்ததுன்னா, பிரம்மன், விஷ்ணு, சிவன் 3 பேருமே அந்த அந்த ஸ்தலத்தில் வந்து முப்பெரும் தேவர்களும் அவங்க மனைவியான சரஸ்வதி தேவி, மகாலட்சுமி தேவி, மகா பார்வதி தேவி அவங்க 3 பேருமே சேர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. வேண்டிய வரம் கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாசி மாதம் முழுவதுமே அந்த கோயிலில் வந்து தெப்ப குளத்தில் விளக்கு போடுற வைபவம் நடக்குது. மாசி மகம் பௌர்ணமிகளில் தெப்பம் நடக்கும், தெப்ப தேரோட்டம் நடக்கும், மிக விமர்சையாக நடக்கும். அந்த கோயிலில் வந்து அந்த குளத்தில் தெப்பம் வரும் பொழுது விளக்கு போடும் பொழுது அகல் தீபம் உங்களால் எத்தனை எண்ணிக்கையோ உங்களுக்கு முடிந்தளவு அகல் தீபம் 5க்கு மேலே எவ்வளோ வேணாலும் போடலாம். போட்டு நீங்கள் விளக்கு போட்டு உங்கள் வேண்டிய கோரிக்கைகள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் சொல்லி வேண்டிட்டு வாங்க, கண்டிப்பாக நிறைவேறும் உங்களுக்கு. அதாவது இந்த வருஷம் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைவேற்றக்கூடிய தன்மை வந்து அந்த அந்த சௌமிய நாராயண பெருமாளுக்கு உண்டு. கண்டிப்பாக நீங்கள் போங்க. மாசி மகத்தன்னைக்கு போய் விளக்கு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த பௌர்ணமி தேதியில் நிறைய பேர் போடுறாங்க. அந்த மாதம் முழுவதுமே விளக்கு போடுற வைபவம் நடக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம். கூட்டம்லாம் குறைஞ்ச பிறகு மெதுவாக போய் மனதாக இறைவனை வேண்டி மூலஸ்தானத்துலேயும் விளக்கு கொடுக்குறாங்க. மூலஸ்தானத்தில் போய் சாமிகிட்ட நீங்கள் குளத்துல விளக்கு போட முடியாதவங்க திருக்கோஷ்டியூர் சாமி நாராயண பெருமாள் கோயிலுக்குள்ளே போய் மூலஸ்தானத்துக்குள்ளே அர்ச்சகர்கிட்ட சொல்லுங்கள், இது மாதிரி எங்களுக்கு குழந்தை இல்லை, ரொம்ப நாளாக நாங்கள் தவமாக இருக்கோம், குழந்தை வேணும்னு சொல்லி அந்த விளக்கு எடுத்து கொடுங்க, அந்த சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க ஒரு விளக்கு ஒன்று கொடுப்பாங்க. ஒரு 50 ரூபான்னு நினைக்கிறேன், 51 ரூபா கொடுத்து அந்த விளக்கு வாங்கிட்டு வந்து நீங்கள் வீடுகளில் வச்சு அந்த விளக்கை தினந்தோறும் பூஜை பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய நமக, ஓம் ஸ்ரீ நமோ லக்ஷ்மி நாராயணா நமக அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை சொல்லி ரெண்டு லைன் தான் மனசில் மனதார சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறந்துடும். அந்த மகாவிஷ்ணுவே குழந்தையாக வந்து பிறப்பார் உங்களுக்கு. அந்த அளவு மிக பிரசித்தி பெற்ற தலம். அது மாதிரி திருமணம் தடையாக இருக்கவங்க வேண்டிட்டு அது மாதிரி விளக்கு எடுத்துகிட்டு வாங்க. அடுத்த வருஷம் தம்பதியோட போய் சாமி கும்பிடுவீங்க. அது மாதிரி என்ன வேலை வாய்ப்பு சரியா இல்லையா அதை நினச்சி வேண்டிட்டு வாங்க. நான் கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ள நல்ல வேலையில் நீங்கள் உட்காந்துருவீங்க. இது மாதிரி நிறையா விஷயங்கள், வீடு கட்ட முடியலையா வேண்டிட்டு வாங்க, நல்ல வீடு கட்டிடுவீங்க. இடம் வாங்கணுமா வேண்டிட்டு வாங்க, நல்ல இடம் வாங்கிட்டு வந்து வாங்கிடுவீங்க. இது மாதிரி தொழில் வளர்ச்சி அடையணுமா, இது மாதிரி எந்த விஷயம் வேணாலும் வேண்டுங்க, கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்கு நிறைவேறிடும். நிறைவேறின பிறகு நீங்கள் வந்து திருப்பி ஒரு 5 விளக்கு வாங்கி கோயிலில் ஏற்றிட்டு நீங்கள் என்னென்ன சாமிக்கு செய்யணும் மனசில் வேண்டிங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிட்டு வாங்க, எல்லாமே நல்லது நடக்கும். உங்கள் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த ஒருநிலைப்படுத்தி கான்சன்ட்ரேஷனோட இது எனக்கு வேணும்னு சொல்லி ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோயிலில் விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டீங்கனாலே நல்லது நடக்குன்னு தான் அர்த்தம். போயிட்டு வந்து விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாலே உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். கண்டிப்பாக அதை பாருங்கள். விளக்கு எடுத்துகிட்டு வந்துடணும், சரி வேலை முடிஞ்சிச்சு நினைக்கக்கூடாது. இந்த விளக்கு வச்சு தினந்தோறும் பூஜை பண்ணணும், அப்போ தான் நல்லது நடக்கும். Thank you.